சுட்டாங்க போங்க மக்களே, முடிச்சுட்டாங்க போங்க. என்ன மக்களே, சேதனை இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அது இன்னைக்கு இப்படி ஒரு சம்பவத்தை நான் சுத்தமா எதிர்பார்க்கல ப்ரோ. ஏன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட சண்டைகள் நடந்துச்சு, ஏகப்பட்ட சச்சரவுகள், காமு மாமா தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்தாரு. அந்த டைம்ல காமு மாமாக்கு ரெட் கார்டு கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்ம யோசிச்சோம். பட் அந்த டைம் எதுவுமே கொடுக்கல, ரெட் கார்டு கொடுக்கல, எல்லோ கார்டும் கொடுக்கல. பட் இன்னைக்கு காமு மாமாக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்காங்களா? என்ன ப்ரோ சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ், இன்னைக்கு காமு மாமாக்கு வீட்டுல சேதனை ரெட் கார்டை கொடுக்குறாங்களா. ஏன்னா ரொம்ப நாள் வெயிட் பண்ணி பார்த்தாங்க, காமு மாமா திருந்துவாரு திருந்துவாருன்னு சொல்லிட்டு. பட் அவர் திருந்துற மாதிரி இல்லை. ஏன்னா ஏகப்பட்ட தேவையில்லாத வேலையை தான் வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்காரு. நேத்து கூட பார்த்திருப்பீங்க, திவ்யா கிட்ட தேவையில்லாம வாமிட் வருது, வாமிட்டை பிடிக்கிறியா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட வார்த்தைகளை விட்டுருப்பாரு. இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு சேதனை இதுக்கு மேல முடியாது, இந்த வீட்டுக்குள்ள நீ இருந்தன்னா இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு தான் கெட்ட பேருன்னு சொல்லிட்டு ரெட் கார்டை கொடுத்துட்டாப்ல. எப்படி ரெட் கார்டை தூக்கிட்டு வந்து ரெட் கார்டு இந்த வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்து இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்கதா ஒரு நியூஸ் வந்திருக்குது. பட் அங்க ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கதா சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நான் மொத்தமா சொல்றேன். என்ன ப்ரோ சீக்ரெட் ரூமான்னு கேட்டீங்கன்னா வெயிட் பண்ணுங்க, சொல்றேன், ஃபுல்லாவே சொல்றேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு திவ்யா அவர்களுக்கு பயங்கரமான ரோஸ்ட் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திவ்யா அவர்கள் இந்த ஹோட்டல் டாஸ்க்கை முதல் நாள் அவங்க தான் மேனேஜரா இருந்தாங்க. மேனேஜரா இருந்து சுத்தமா பொறுமை இல்லை அவங்களுக்கு. சுத்தமா பொறுமை இல்லாம எல்லா விஷயத்துக்கும் ஒரு மாதிரி கத்திக்கிட்டு வெடிச்சுக்கிட்டு எல்லாருக்கிட்டே ஒரு மாதிரி ரூடா நடந்திருப்பாங்க. அந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு திவ்யா அவர்களுக்கு சின்னதா ரோஸ்ட் மாதிரி வச்சிருக்காங்க போல. என்னென்ன நடந்திருக்குது, எதனால காமு மாமாக்கு ரெட் கார்டு கொடுத்திருக்காங்க, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்துடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். சோ முடிஞ்ச அளவு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, காமு மாமாக்கு ஏன் ப்ரோ ரெட் கார்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கே தெரியும் காமு மாமா ரெண்டு வாரங்களா ஒரு ஒரு மாதிரி ரூடா தான் நடந்துக்கிறாப்ல. முக்கியமா அந்த தண்ணி போல மேட்டர்ல இருந்து ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்காப்ல. சும்மா சும்மா அடிக்க போறது, வார்த்தைகளை விடுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காப்ல. அப்படி இருக்கும்போது இந்த வாரம் ஒரு சம்பவம் நடந்திருக்கும், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அந்த வாரம் நடந்த சம்பவம் வந்து இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு, ஓகேவா? நேத்து நைட்டு கூட பாத்தீங்கன்னா நம்ம பிரவீன் அவர்களுக்கும் காமு மாமாக்கும் லைட்டா மோதிட்டு தான் இருந்துச்சு. ரெண்டு பேருமே வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காங்க, ரெண்டு பேருமே சண்டை போடுற இதெல்லாம் போயிட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சேதனை காமு மாமா வெளிப்போட்டு இந்த வாரம் ஸ்டார்டிங்ல நடந்த சண்டை எடுத்து, ஏன்னா இந்த வாரம் ஸ்டார்டிங்ல நடந்த அந்த சண்டையில பிரவீன் அடிச்சிட்டாப்ல. யாரு நம்ம காமு மாமா வந்து பிரவீன் அடிச்சிட்டாப்ல. அதனால சேதனை ரெட் கார்டு எடுத்து நீ அடிக்கிற லெவலுக்கு வந்துட்டியா, இந்த வீட்டுக்குள்ள நீ இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ரெட் கார்டை தூக்கி காமிக்கிறாங்களாம். எப்படி ரெட் கார்டை தூக்கி காமிச்சு காமும் இந்த வீட்டுக்குள்ள உங்களுக்கான பயணம் இதோட முடிஞ்சு வெளியே வாங்கன்னு சொல்லி சொல்றாங்க போல. அவ்வளவுதான், மொத்த வீடும் ஆஃப் ஆயிட்டான். நீங்களே இப்ப ஆஃப் ஆயிருப்பீங்க. பட் இங்கதான் சேதனை ஒரு செம ட்விஸ்ட் வச்சிருக்காப்ல. ரெட் கார்டை தூக்கி காமிச்சிட்டு வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் பயம் காமிச்சிட்டு நீ மட்டும் தான் பிராங்க் பண்ணுவியா, நானும் பிராங்க் பண்ணுவேடான்னு சொல்லிட்டு சேதனை பயங்கரமான ஒரு பிராங்க பண்ணிருக்காப்ல. நான் நினைச்சேன் ப்ரோ, நான் எதிர்பார்த்தேன் கண்டிப்பா சேதனை ஒரு பிராங்கோட வருவாரு. ஆனா ரெட் கார்டு லெவலுக்கு எதிர்பார்க்கல. பட் நம்ம அந்த டைமே பேசணும், நீங்க என்னடா பிராங்க் பண்றீங்க, சாட்டர்டே சண்டே பாடுற எங்க அண்ணன் பிராங்க் பண்ணுவாருன்னு சொல்லி நம்ம அந்த அந்த டைமே பேசியிருந்தோம். அதே மாதிரி சேதனை ரெட் கார்டு எடுத்துட்டு வந்து இந்தாப்பா ரெட் கார்டு ரொம்ப ஓவரா போயிருக்க, நீ பிராங்க்னாலும் பிராங்க் மாதிரி பண்ணும், உன்னை அவன் கை நீட்ட சொன்னதுன்னு சொல்லிட்டு அந்த கை நீட்டின விஷயத்தை வச்சு ஒரு மாதிரி மிரட்டுற மாதிரி மிரட்டி வீட்டை விட்டு வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு பயம் காட்டிட்டாங்க போல. பயத்துல மொத்த வீடும் ஆஃப் ஆயிட்டான். வேற ரெட் கார்டை தூக்கணும் ஆஃப் ஆகாம என்ன செய்யும்? ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேருக்கு அது பிராங்க்னு தெரியாது. ஏன்னா அமித் அவர்கள் கூட சொல்லியிருப்பாங்க, அவ்வளவுதான் தம்பி உன் வாழ்க்கை முடிஞ்சு, அடிச்சிட்டல போ, இதுக்கப்புறம் வெளியே போயிட்டு வாழ்க்கையை பாரு, அடுத்த என்ன பண்ணலாம்னு யோசின்னு சொல்லிட்டு அமித் அவர்கள் கூட பேசியிருப்பாங்க. நிறைய பேர் அந்த சண்டை நடந்த பிறகு அந்த பெட்ரூம்ல உட்காந்து நிறைய பேர் அதை தான் பேசியிருப்பாங்க. அவனுக்கு அவ்வளவுதான் ரெட் கார்டு கொடுத்துருவாங்க, அவன் அவ்வளவுதான், இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள இருக்க மாட்டான்னு சொல்லி தான் பேசியிருப்பாங்க. ஒரு சில பேர் மட்டும் தான் இல்லை அவன் போக மாட்டான், போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. அதுல முக்கியமா வினோத் அவர்கள் நல்ல ஒரு மனிதர், ஓகேவா. வினோத்தை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே காமமா விட்டு கொடுக்க மாட்டேங்காப்ல. ஸோ வினோத் மட்டும் தான் பல இடங்கள்ல அவன் போகக்கூடாது, அவன் பாவம், அவன் சாரி கேட்க விரும்புறான், அவனோட சாரியை வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு பிரவீன் கிட்ட கெஞ்சிட்டு சுத்தினாப்ல. ஏன் நேத்து வரத்துக்கு இவனு நேத்து வரத்துக்கு அந்த பிராங்கை கொண்டு வந்துட்டு இருக்கானோ ப்ரோ. நேத்து நைட்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணி இருக்கும், ஓகேவா. பன்னெண்டு ஒரு மணிக்கு நம்ம பிரவீனும் காமும் ஒரு மாதிரி முட்டிக்கிறாங்க. ஒரு மாதிரி முட்டிக்கிட்டு பிரவீன் வந்து ஒரு மாதிரி அவருக்கான அந்த பெங்களூர் ஸ்லாங் எடுத்து, பெங்களூர் தமிழ் ஸ்லாங் எடுத்து ஒரு மாதிரி ஏய் நீ வெளியே வந்து வந்து அச்சு விட்டுருவாண்டா அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி பேசுறாப்ல. சாரி எனக்கு அந்த ஸ்லாங் கரெக்டா வரல. அவர் ஒரு மாதிரி இந்த பெங்களூர் தமிழ்ல பேசுறாரு. பேசணும்னு வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேர் அப்பவும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ரைட்டு இவனு இன்னும் இந்த சண்டையை கொண்டு போயிட்டு தான் இருக்காங்களா, இன்னுமா சண்டையை போட்டுட்டு இருக்கான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்தை எடுத்து வச்சு ரெட் கார்டை கொடுக்குற மாதிரி கொடுத்து பிராங்க் பண்ணிருக்காப்ல. அப்ப இன்னைக்கான எபிசோட்ல கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த பிராங்கை பத்தி தெரியாத ஆட்கள் கொஞ்சம் ஆர்வமா பார்ப்பாங்க, ஓ ரெட் கார்டான்னு சொல்லி துடிப்பாங்க. பட் அது ஒரு பிராங்க் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது திவ்யா அவர்களுக்கு ரோஸ்ட். என்ன ப்ரோ சொல்ற, திவ்யாக்கு ரோஸ்டான்னு கேட்டீங்கன்னா எஸ், திவ்யாக்கு ரோஸ்ட் கொடுத்துருக்காங்களா. ஏன்னா திவ்யா இப்பதான் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க, ஒயில் கார்டா உள்ள வந்திருக்காங்க. ஒயில் கார்டா உள்ள போன உடனே இந்த மாதிரி டப்பு டிப்புன்னு வெடிச்சு அவங்களுக்கான பேரை கெடுத்துக்க கூடாது. பட் அவங்க அதை பண்ணிட்டாங்க. பட் அதை பண்ணதுக்கான முக்கிய காரணம் யாருன்னா நம்ம விஜே பார்வதி தான். ஏன்னா இந்த வாரம் விஜே பார்வதி ஆடின ஆட்டம் வேற ஒரு ஆட்டம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஓப்பனா இறங்கி அடிப்பாங்க. பட் இந்த வாட்டி ஓப்பனா இறங்கி அடிக்காம மென்டலி ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணி திவ்யா உடச்சு விட்டாங்க, ஓகேவா. அந்த வகையில வீட்டுக்குள்ள வந்த முதல் நாளே அவங்களுக்கு கேப்டன் பதவி கிடைச்சிட்டு. அப்ப கேப்டனா ஒரு சில விஷயங்களை கரெக்டா பார்த்துருக்கணும். பட் கேப்டனா ஒரு மாதிரி ரூடா தான் பேசினாங்க. கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க, நான் அப்படிதான் பேசுவேன், இருக்கணும்னா இரு, இல்ல கிளம்பு அப்படின்னு மாதிரி ரூடா பேசினாங்க. அது ஒரு ஒரு கேப்டன் பேசலாம், தப்பு கிடையாது. ஒரு கேப்டன் பேசலாம். பட் இருக்கணும்னா இரு, கிளம்பிப்போ அப்படிங்கிற லெவலுக்கு ஆட்டிடியூட் காமிக்க கூடாது. அப்படிதான் நான் சட்டம் போடுவேன், அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணுங்க, அதான் அதுதான் நான் அதுக்கு தான் நான் கேப்டனா இருக்கேன்னு சொல்லிட்டு பேசலாம். பட் இருக்கணும்னா இரு, இல்ல கிளம்பிப்போ அப்படி சொன்ன விஷயம் தப்பு. அதையும் சேர்த்து அட்ரஸ் பண்றாங்க போல. அடுத்ததா இந்த இந்த அந்த ஹோட்டல் டாஸ்க்ல ஃபர்ஸ்ட் இவங்க தான் மேனேஜரா இருந்திருப்பாங்க. மேனேஜரா இருந்தப்போ ரொம்ப ஒரு மாதிரி மூட் ஸ்விங்லேயே சுத்தி இருப்பாங்க, சும்மா சும்மா எரிஞ்சு விழுந்திருப்பாங்க. முக்கியமா யாரா ஏதாவது ஒரு ஒர்க்கர்ஸ் வந்து இங்க பாருங்க மேனேஜர், இது ஒரு தப்பு, இது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல வந்தா காதை கொடுத்தும் கேட்க மாட்டாங்க, கண்ணை பார்த்தும் பேச மாட்டாங்க. உடனே ஒரு மாதிரி டக்கு டக்கு இருங்க இருங்க நான் வரேன், என்னங்க பிரச்சனை, அந்த பிரச்சனை வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி அவங்களுக்குள்ள இருக்க அந்த ஒரு ஆட்டிடியூட காமிச்சிருப்பாங்க. அந்த விஷயம் ரொம்ப தப்பா இருந்துச்சு, ஓகேவா. அந்த இடத்துல நம்ம வேற யாரையுமே குறை சொல்ல முடியாது, மேனேஜரை தான் குறை சொல்லணும். ஏன்னா ஒரு மேனேஜர் இப்படி வெடிக்க கூடாது. ஒரு மேனேஜர் முடிஞ்ச அளவுக்கு காமா எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணணும். காமா போயிட்டு பேசி வாங்கி முடிஞ்ச அளவுக்கு சமாதானப்படுத்தணும் எல்லாருமே, ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு கொண்டு போகணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, போ வெளியே போ, இருக்கணும்னா இரு இரு, இல்லைன்னா அந்த போ இந்த போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வெடிச்சுக்கிட்டே இருந்தாங்க, ஓகேவா. அந்த விஷயங்கள்ல நிறைய தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். முக்கியமா விஜே பார்வதி பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சத்தமே இல்லை.
சத்தமே இல்லை, எங்கேயுமே இறங்கி சண்டை செய்யல, ஒரு மாதிரி ரூடா எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணல. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணாங்க, ஓகேவா? பட் மென்டலி ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணாங்க. மென்டலி ஒரு மாதிரி ஒரு மாதிரி அவங்களுக்கான ஆட்டிடியூட் காட்டுறது, அப்பப்போ ஏதாவது பேச போறது அப்படின்னு சொல்லிட்டு மென்டலி ஒரு மாதிரி உடச்சு விட்டாங்க. அதனால தான் மேனேஜரான முதல் நாளே உட்காந்து அழுதுட்டு இருந்திருப்பாங்க. பார்த்துருப்பீங்களா, கன்ஃபெஷன் ரூம் போயிட்டு ஓன்னு ஒப்பாரி வச்சிருப்பாங்களே. ஸோ அந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு. ஸோ அதனால இதெல்லாம் எடுத்து வச்சு ஒரு மேனேஜர்னா பொறுமை வேணும், பொறுமை இல்லாமல் இதை பண்ணக்கூடாது, சுத்தமாக பொறுமை இல்லை உங்ககிட்டன்னு சொல்லிட்டு சேதனை ரோஸ்ட் கொடுக்குறாங்க போல. இந்த ரோஸ்ட் ஓகே தான். ஏன்னா வரப்போற நாட்கள் இப்படி வெடிக்கக்கூடாது. ஏன்னா மக்கள் ஒரு சைடு வந்து திவ்யாக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்தாலும் ஒரு சைடு மக்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இதுக்கு நாங்கள் பாருக்கே சப்போர்ட் கொடுத்துருப்போமே, ஏன்னா பாரும் சேம் இதே ஆட்டிடியூட் தான் வச்சிருக்காங்க, சேம் இதே மாதிரி தான் கத்துறாங்க, சேம் இதே மாதிரி தான் கோவப்படுறாங்க, இதுக்கு நாங்கள் பாருக்கே சப்போர்ட் கொடுத்துருப்போம், நாங்கள் ஏன் புதுசாக அவங்கள ஒயில் கார்டாக உள்ளே எடுக்கணும்னு சொல்லிட்டு மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த விஷயத்தை மாற்றணும், கரெக்டு தானே? இப்போ பாரு என்ன பண்ணாங்க, வீட்டுக்குள்ள எல்லா விஷயத்துக்கும் வெடிப்பாங்க, எல்லா விஷயத்துக்கும் கத்துவாங்க, ஒரே விஷயத்தை பிடிச்சி வச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க, எல்லாரும் மென்டலி ட்ரிகர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்றாங்க. சேம் அதே விஷயத்தை நீங்க பண்ணும்போது ரெண்டு பேருக்கும் டிஃபரன்ஸ் இல்லைல்ல. பாரு டூ பாயிண்ட் ஒன் சொல்லி பேர் எடுத்துட்டு இருக்காங்க திவ்யா. ஸோ அந்த வகையில் அதுக்கு ஒரு சின்ன ரோஸ்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க போல. என்ன பொறுத்தவரைக்கும் இந்த ரோஸ்ட் நல்லது. பட் ரொம்ப ரோஸ்ட் கொடுத்துடக்கூடாது. ரொம்ப ரோஸ்ட் கொடுத்தா கரிஞ்சிரும். வண்டி கரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் நண்பர்களே, அப்புறம் வண்டி அடுத்த வாரம் ஓடாது. அடுத்த வாரம் வண்டி ஓடலன்னா திருப்பி பழைய கண்டென்ட்டுக்கு வர ஆரம்பிச்சிடும். பழைய கண்டென்ட் என்ன, நம்ம அக்கா பார்வதி, நம்ம அண்ணன் தண்ணி போல, இவங்க மட்டும் தான் வந்துகிட்டே இருப்பாங்க. மற்ற யாருமே கண்டென்ட்டுக்குள்ள வர மாட்டாங்க, ப்ரொமோக்குள்ள வர மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதனால பெருசா ரோஸ்ட் கொடுக்காம சின்னதா ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்து இந்த மாதிரி பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அடிச்சு உட்கார வச்சீங்கன்னா வரப்போற நாட்கள் அந்த விஷயத்தை திருத்திக்கிட்டு இன்னும் கொஞ்சம் இறங்கி கேம் விளாடுவாங்க. பட் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கதா கேள்விப்பட்டேன். பட் பார்க்கலாம். அண்ட் இந்த பிராங்க் முடிஞ்ச பிறகு பாவம் பிரவீன் அவர்கள் எவ்வளோ இதோட உட்கார்ந்து இருந்திருப்பார்ல. எனக்கு பிரவீன் இந்த வீட்டை விட்டு வெளியே போனது சுத்தமாக ஏற்றுக்க முடியல ப்ரோ. அது மிகப்பெரிய அன்ஃபேர் எவிக்ஷனா நான் பார்க்குறேன். ஏன்னா ரம்யா மாதிரி ஆட்கள்லாம் வீட்டுக்குள்ள இருக்கும்போது பிரவீன் மாதிரி ஆட்களை ஏன் வெளியே எடுக்காங்கன்னு தெரியல. ரம்யா மட்டும் இல்ல, கெமி, எஃப்ஜே இவங்க கூடலாம் கம்பேர் பண்ணும்போது பிரவீன் அவர்கள் எவ்வளோ பெட்டர் நான் சொல்லுவேன், ஓகேவா? இதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் ரொம்ப கிளியராக பேசலாம்னு இருக்கேன். ஏன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்குது, என்னென்ன விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் ரொம்ப கிளியராக பார்க்கலாம். ஸோ வீடியோ சாரி ஐயோ நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் மாதிரி பேசுகிற மாதிரி. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் போடுங்க. ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அண்ணனுக்கு ரெட் கார்டு இருக்கு, ஆனால் பிராங்க் ரெட் கார்டு, அக்காவுக்கு ரோஸ்ட் இருக்கு. இதுதான் எனக்கான ஒரு கரெக்டான இது. அடுத்த இன்னும் ரெண்டு பேருக்கு ஒரு ரோஸ்ட் இருக்குதான், அதான் நம்ம பிரஜன் அவர்களுக்கும் பேர் என்ன விஜே பாரு அவர்களுக்கும். அது என்ன விஷயங்கள் அப்படிங்கிறது நான் அடுத்த வீடியோல ரொம்ப கிளியரா சொல்றேன். கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த பார்க்கலாம்.